ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே டுவெண்ட்டி எயிட் தான். காலையிலே வாக்கிங் கிளம்பியாச்சு. நேற்று சாப்பிட்ட நூடுல்ஸால் எனக்கு வந்து மோஷன் ட்ரபிள் வந்துடுச்சு. நான் அந்த மைதா ப்ராடக்ட்லாம் ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணி தான் வச்சுருந்தேன். இருந்தாலும் நேற்று கொஞ்சம் டெம்ட் ஆகிட்டேன். ரீசெண்ட் டேஸாக ரொம்ப ஃபுட் கிரேவிங்ஸாக இருக்குது. நான் நைட்டில் சரியாக தூங்குறதில்ல, அதனால் கூட இருக்கலாம் இது. ஸோ நான் ஹெல்த்தியாக ஒரு பிளேட் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்ருக்கேன். ஆனால் இதில் கார்ப்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு பதினோரு மணி போல் முருங்கைக்கீரை சூப்பு, இதில் மிளகு சீரகத்தூள் போட்டு தண்ணி ஆட் பண்ணி தான் நான் இதை செஞ்சுருக்கேன். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நிறையா இருந்துச்சு, அதை உருவி பொடி மாதிரி பண்ணிக்கலாம். மழை நாள் வர்றதுனால பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ சேர்த்துக்கலான்ட்டு இருந்தேன். மதியானத்துக்கு வெஜிடபிள் ரைஸும் அதோட குக்கும்பரும் தான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ தூரம் வாக்கிங் போயிருக்கேன். இன்னும் நைட்டும் வாக்கிங் போவேன். இந்த ரெசிபி வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி என்னோடய டயட் இதுதான். Thanks for வாட்சிங்.